நேத்துல இருந்து ஒரு வீடியோவை தேடிக்கிட்டு இருந்தேங்க. நேத்துல இருந்து தேடினேன், இன்னைக்கு கிடைச்சிருச்சு அந்த வீடியோ. நீண்ட தேடுதலுக்கு பிறகு கிடைத்திருக்கிறது. வசமாக சிக்கி இருக்கிறார் மோடி. ஆமா, கிடைத்தது வீடியோ. சிக்கினார் மோடி, குசியில் ஸ்டாலின், கண்ணீரில் சங்கிகள். கண்ணீர் விட்டு கதறி கொண்டிருக்கிறார்கள் சங்கிகள். இவன் சும்மாவே ஆடுவானே, இந்த வீடியோ வேற இவன் கையில கிடைச்சிருச்சே, என்ன ஆட்டம் ஆட போறானோ அப்படின்னு. மோடி ஐயா பத்திய வீடியோ தான் கிடைச்சிருச்சு நமக்கு. இன்னைக்கு ஒரு தரமான சம்பவம் இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னா, ராகுல் காந்தி அவர் வந்து நாடாளுமன்றத்துல என்ன விஷயம்னே சொல்லாம பேசிட்டு இருக்கேன்னா விஷயத்த உள்ள வரேன். அதாவது ராகுல் காந்தி அப்படி ஒரு அடி ரவுண்டு கட்டி அடிச்சாப்ல எங்க நாடாளுமன்றத்துல. இவங்க அவரை கிண்டல் பண்ணாங்க. அந்த வீடியோ இருக்குது, ராகுல் காந்தி வீடியோ இருக்குது. ஸ்டாலின் தரமான சம்பவம் பண்ணியிருக்கிறார். எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. இன்னைக்கு மோடி தான் கதறி துடித்துக் கொண்டிருக்கிறார். என்ன விஷயம் சார், முதல்ல அதை சொல்லுங்க சார், என்ன வீடியோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வீடியோ என்னங்கிறத வீடியோவுக்குள் சொல்கின்றேன். அதற்கு முன்பாக நம்ம இப்படி ஆதாரங்களோட எல்லாம் எடுத்து வச்சு இந்த சங்கிகளுடைய முகத்திரையை கிழிச்சுக்கிட்டு இருக்கோம்ல, டம்மு டம்முன்னு. இதுல சங்கிகளுக்கு கடும் வைத்தெரிச்சல், கண்ணீர் விட்டு கதறி நம்மை ஆதாரப்பூர்வமாக நமக்கு பதில் சொல்ல வக்கு இல்லாம திராணி இல்லாம சமூக வலைதளங்களின் மூலமாகவும் இன்ன பிற வழிகளின் மூலமாக நம்மை மிரட்டி பார்க்க நினைக்கிறார்கள். நேற்று கூட ஒரு நண்பர் என் மீது பேரன்பு கொண்ட ஒரு நண்பர் சொன்னார், சார் ஒரு முக்கியமான வாட்ஸ்அப் குரூப்ல உங்களுக்கு கொலை மிரட்டல் எல்லாம் விடுத்திருக்கிறார்கள் சார் அப்படின்னாரு. உங்களுடைய எந்த மிரட்டல்களுக்கும் senthilvel ஒருபோதும் அஞ்ச போவதில்லை. கண்ணிய குறைவா நான் யாரையும் பேசியதில்லை, ஆதாரமின்றி எதையும் அவதூறு பரப்பியதில்லை. உங்க சங்கி கூட்டம் மாதிரி ஆதாரங்களோடு கண்ணியத்தோடு நாகரிகத்தோடு நாட்டு நலன் கருதி எழுப்பும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல வக்கில்லைன்னா எல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு போங்க. அதனால உங்களுடைய மிரட்டல்களுக்கு ஒருபோதும் தமிழ் கேள்வியும் செந்தில்வேலும் அஞ்ச மாட்டார்கள் என்பதை சொல்லி இன்னைக்கு இந்த வீடியோக்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு, என்ன வீடியோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று ஐயா மோடி நேற்று அறிவித்து விட்டார். ஆமா, ஆனா இதே மோடி இதை அறிவிக்க வேண்டும் என்று வற்புறுத்தி ரவுண்டு கட்டி அடிச்சாரு ராகுல் காந்தி. என்ன சொன்னார் தெரியுமா? நாடாளுமன்றத்துல பேசினார் ராகுல் காந்தி, நீங்கள் என்னை என்ன வேண்டுமானாலும் கேலி செய்து கொள்ளுங்கள், நீங்கள் என்னை என்ன வேண்டுமானாலும் கிண்டல் செய்து கொள்ளுங்கள், எனக்கு கவலை இல்லை. நீங்க உங்க கேலிகளை பற்றியோ நான் உங்களுடைய கிண்டலை பற்றியோ நான் கவலைப்பட போறதில்லை. ஆனா இதே நாடாளுமன்றத்தில் இதே அவையில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்ற சூழல் நீங்களே சொல்லுவீங்க, உங்களாலேயே அது நடக்கும். அது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு நிச்சயம் நடத்தப்படும், பார்க்கலாமான்னு சேலஞ்ச் பண்ணார் ராகுல் காந்தி. சொன்னார், இந்தா மோடி அறிவிச்சிட்டாரா? தமிழ்நாட்டில் ஸ்டாலின் அவர்கள், நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சட்டமன்றத்தில் தனி தீர்மானம் கொண்டு வந்தார்.
கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக அவர் சட்டமன்றத்தில் இதற்கென்று ஒரு தீர்மானம் கொண்டு வந்தார். பிரதமருக்கு கடிதம் எழுதினார். என்ன சொன்னாங்க? இங்க சீமான் பாஜகவின் முகமாக, பாஜகவின் ஏஜெண்டாக இங்கே வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய சீமான் கடிதம் எழுதுறதுக்கு எதுக்குங்க முதலமைச்சர், இதுக்கு எதுக்கு கடிதம் எழுதணும் அப்படின்னு கிண்டல் பண்ணார். அன்புமணி ராமதாஸ் மாநில அரசே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், இவங்க எதுக்கு அவங்களுக்கு கடிதம் எழுதுறாங்கன்னு கேட்டார். 5 புத்தகம் கூட படிக்காத அடிமுட்டாள் அண்ணாமலை, அடிமுட்டாள் அண்ணாமலை என்ன சொன்னாரு? ஸ்டாலின் அவர்களால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியுமா முடியாதா அதை பேசுங்க, அதை விட்டுட்டு பிரதமர் மோடியை பத்தி இதெல்லாம் கேட்காதீங்கன்னு சொன்னார். இவர்கள் எல்லோருமே என்ன சொன்னார்கள்? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டியது மாநில அரசின் பொறுப்பு, கடமை, ஒன்றிய அரசுக்கு அது இல்லை என்பது போல ஒன்றிய அரசுக்கு ஜிங்கு ஜிங்கு ஜிங்குன்னு ஜால்ரா அடிச்சாங்க. சரி, ஒருபடி மேல போய் ஐயா மோடி என்ன பேசினார் தெரியுமா? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது என்பதே பிளவுவாத அரசியல் சொன்னாருங்க மோடி. நீங்க இப்ப நினைக்கலாம், சார் மோடி அறிவிச்சிட்டார் சார், மகிழ்ச்சி தானே. மோடி ஏன் அறிவிச்சாருன்னு தெரியுமா? எதற்காக அறிவித்தார் என்று தெரியுமா? மோடி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று சொன்னவர்களை என்ன சொன்னார்னு தெரியுமா? மத்திய பிரதேச தேர்தல் பரப்புரையின் பொழுது ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் மோடி என்னெல்லாம் சொன்னார்னு தெரியுமா? அந்த வீடியோ எல்லாம் தான் நம்ம கிட்ட இருக்கு. ராகுல் காந்தி பேசிய வீடியோ, மோடி பேசிய வீடியோ எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல நான் காட்டுறேன். அதை விட முக்கியமானது மோடி என்ன பேசினார், அதைத்தான் நம்ம இப்ப பார்க்க போறோம், பேச போறோம். ரொம்ப முக்கியமான செய்தி நண்பர்களே. இப்ப நேற்று நான் ஒண்ணு போட்டேன், விரைவில் ஓரிரு நாளில் பிரேக்கிங் வந்து வரும், எல்லா மீடியாலையும் பிரேக்கிங் தொடங்கி தொடங்கின்னு மியூசிக்கோட பிரேக்கிங் போடுவாங்கன்னு என்னுடைய ஃபேஸ்புக்லயும் என்னுடைய சமூக வலைதளங்க பக்கத்துல போட்டிருந்தேன். அது 2 பிரேக்கிங், அதுல ஒண்ணு நேற்று வந்துடுச்சு. என்னது? சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று ஐயா மோடி அறிவித்து விட்டார். இன்னொரு பிரேக்கிங் என்ன அப்படிங்கிறத நான் இப்ப சொல்லல, வெயிட் பண்ணுவோம். ஒருவேளை அது நடக்கலாம், நடக்காமலும் போகலாம் எப்படிங்கிறத சூழலை பார்த்துட்டு. இப்ப நேற்று சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் அப்படின்னு சொன்ன உடனே நான் மோடி பேசிய ஒரு பழைய வீடியோவை தேடினேன். ஆமா, அந்த வீடியோல மோடி என்ன பேசியிருக்காரு தெரியுமா? சாதிவாரி கணக்கெடுப்பு என்ற பெயரில், எப்படி சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கிறார்கள்? யார் கேட்கிறா? திராவிட முன்னேற்ற கழகம் கேட்டது, பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டது, அகில இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சி கேட்டது, விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரி கட்சிகள் எல்லாரும் கேட்டாங்க. மிக உறுதியாக அழுத்தமாக இதை கேட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா தேசிய அளவில் காங்கிரசும் இடதுசாரிகளும். காங்கிரஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா ராகுல் காந்தி கேட்டார். இன்னும் ஒருபடி மேல போய் சொல்லணும்னா தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகம், விசிக, பாட்டாளி மக்கள் கட்சி ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்காங்க, பாமக எல்லாம், ரைட். அதனால இவங்க எல்லாம் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கக்கூடிய கட்சிகள், இவங்க எல்லாம் ரொம்ப அழுத்தம் கொடுத்தாங்க. தமிழ்நாடு சட்டமன்றத்துல தீர்மானமே கொண்டு வந்தார் நம்முடைய முதலமைச்சர். என்னன்னு, சாதிவாரி கணக்கெடுப்பை ஒன்றிய அரசு நடத்தணும்னு சொல்லி. அப்ப மோடி பேசிய ஒரு வீடியோ என்ன தெரியுமா பேசினார் மோடி? சாதிவாரி கணக்கெடுப்பு என்று கேட்பவர்கள் அர்பன் நக்சல்ஸ், பிரிவினைவாதிகள். பிரிவினை, அவங்க வந்து ஜாதி வாரியாக மக்களை பிளவுவாதிகள், மக்களை பிளவுபடுத்துகிறார்கள், மக்களை பிளவுபடுத்துகிறார்கள் சாதி வாரி கணக்கெடுப்பு என்ற பெயர்ல. அவங்க வந்து ஹிந்துக்களின் ஒற்றுமையை சீர்குலைக்கிறார்கள் அப்படின்னு கொந்தளிச்சாங்க. நான் இன்னும் உங்களுக்கு தெளிவா டேட்டோடையே வந்து சொல்றேன். இப்ப அவரு ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி அளித்தார், ரைட், வட இந்திய ஊடகத்துக்கு. அந்த பேட்டியில் அவர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சிந்தனை அப்படிங்கிறது என்ன சிந்தனை? Congress party's proposal for a caste based census as an urban Naxal thought. Urban Naxal எது? சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்டவங்க அர்பன் நக்சல். இப்ப நீங்க ஓகே சொல்லிக்கீங்களே, இப்ப நீங்க யார் சார்? நீங்களும் அர்பன் நக்சலா? பாஜகவும் அர்பன் நக்சலா? என்ன சார்? அப்ப மோடி அர்பன் நக்சலா நான் கேட்கிறேன். இதை கேட்டதுக்காக எல்லாரும் அர்பன் நக்சல்னு சொன்னீங்க நீங்க. இப்ப நீங்க யாரு? ஏன் நீங்க இப்ப திடீர்னு மாறுறீங்க? அதுக்கு காரணம் இருக்கு, அதை நான் சொல்றேன். Modi criticized the Congress election manifesto, which included plans for a socio-economic survey and caste census. He likened these proposals to Maoist ideology. ஆமா, என்ன ஐடியாலஜிங்க? Maoist ideology. எல்லாமே அவருக்கு வந்து மாவோயிஸ்ட் தீவிரவாதி. அதாவது ஏன் எல்லையை பாதுகாக்கல அப்படின்னு கேட்டா நீ வந்து தேச விரோதி அப்படின்றாங்க நம்மள. எப்பா சாதியார் கணக்கெடுப்பு நடத்த நீ மாவோயிஸ்ட், எப்பா விலைவாசி ஏன் இப்படி உயர்ந்துட்டு நீ அர்பன் நக்சலு. என்ன அட்டுழியம் பாருங்க இந்த பாஜக ஆட்சியில. நீ எந்த கேள்வியை கேளு, சரி அதெல்லாம் அப்புறம் இவங்களே பண்ணுவாங்க. இவங்க பண்ணும்போது வாழ்க வாழ்க பாரத் மாதாக்கு ஜெயன்றுவான். நாம கேட்டா அர்பன் நக்சலு, தேச விரோதி, பிரிவினைவாதி. ஒரு மத்திய பிரதேசத்துல குவாலியர்ல தேர்தல் பிரச்சாரம் பண்றாரு. அங்கேயும் தெளிவா சொல்றாரு. என்ன சொல்றாரு தெரியுமா? ஏழைகளின் உணர்வோடு அன்றைக்கு விளையாடினார்கள், இன்றும் அதே விளையாட்டைத்தான் ஆடுகிறார்கள். முன்பு சாதியின் பெயரால் நாட்டை பிரித்தார்கள், இன்றும் அதே பாவத்தை செய்கிறார்கள். எது? சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்பது பெரும் பாவம்னாரு. இப்ப நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு ஒப்புதல் தந்திருக்கிறீங்களே, அப்ப நீங்க பாவியா? பெரும் பாவியா? பெரும் பாவம் பண்ணிட்டீங்களா நீங்க? இப்ப ஏன் அந்த பாவத்தை பண்றீங்க? ஏன் இதை செய்யணும்? இப்ப 4 பேர் வருவான், சார் மோடி எங்க சார் அவங்க பேசினார்? மோடி பேசிய வீடியோ இருக்கு ராஜா, ஆதாரம் இல்லாம தமிழ் கேள்வியில் நம்ம எதுவும் பேசுறது இல்ல. மோடி பேசிய வீடியோவை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க பாருங்க மோடி என்ன பேசியிருக்கிறார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்னும் சில இன்டர்வியூஸ் எல்லாம் இருக்குது, தேவைப்பட்டா நான் அந்த ஆதாரத்தையும் கூட தர தயார். ஏன்னா அவர் தனியார் தொலைக்காட்சிக்கு இன்டர்வியூ கொடுத்திருக்கிறாரு, அதுவும் இருக்குது. ரைட் சார், இப்ப ஏன் சார் சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து அறிவித்தார் மோடி அப்படின்னு கேட்டீங்கன்னா, பீகாரில் விரைவில் தேர்தல் வர இருக்கிறது. நிதிஷ்குமார் அவருடைய ஆதரவின்றி இந்த அரசு இயங்க முடியாது. நல்லா கேட்டுக்கங்க, மோடியினுடைய அரசு ஒரு மைனாரிட்டி அரசு. அவருக்கு தனித்த பெரும்பான்மையே இந்த வாட்டி கிடைக்கல. தனி பெரும்பான்மையோடு மோடி ஆட்சியில் இல்லை. கூட்டணி கட்சிகளின் தயவோடு, கூட்டணி கட்சிகளின் இரக்கத்தில், கூட்டணி கட்சியோட ஆதரவோடு வேற வழி இல்லாம இந்த அரசு நடந்து கொண்டிருக்கிறது, மோடி அரசு. இப்ப நிதிஷ்குமாரோ சந்திரபாபு அவர்களோ ஆதரவை திரும்ப பெற்றால் மோடி பிரதமராக நீடிக்க முடியாது, வீட்டுக்கு போய் வர வேண்டியதான், திருப்பியும் குஜராத்துக்கு பெட்டியை கட்ட வேண்டியதான். அப்ப நிதிஷ்குமாரினுடைய தயவு மிக மிக முக்கியம். இப்ப நிதிஷ்குமாருக்கு பீகார்ல எப்படியாவது திருப்பி ஆட்சியை பிடிச்சாகணும். ஆனா பீகார்ல போன வாட்டி எலெக்ஷனின் பொழுதே, போன தேர்தலின் பொழுதே காங்கிரஸ் அதோடு சேர்ந்து அங்க வந்து ராஷ்டிரிய ஜனதா தளம் ரொம்ப தெளிவா ஒரு வாதத்தை வச்சாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு நோக்கி நகர்த்திட்டாங்க, நகர்த்தினாங்க. அதுக்கப்புறம் தான் நிதிஷ் வந்து எங்க வந்தாரு, பாஜக கூட்டணிக்கு திருப்பி வந்தாரு. அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை அப்புறம் வந்து கோர்ட்டு சேலஞ்ச் பண்ணி நிப்பாட்டி வச்சிருக்கு, வழக்கு இருக்குது, அது ஒரு பக்கம். ஆனா அதை நோக்கி நகர்த்தினார்கள் காங்கிரஸ். இப்ப இவர் பார்க்காரு, இப்ப பீகார் தேர்தலின் போது இது ஒரு பெரிய சிக்கலா இருக்கும், நாம என்ன பண்றது? சரி, நாமளே வேற வழியில அறிவிச்சிரும். முன்னாடி எல்லாம் அண்ணாமலை சொல்லுவார்ல, ஒரு புள்ளி ஒரு கமா மாத்த மாட்டார் மோடின்னு. அந்த நிலைமையெல்லாம் இப்ப இல்ல. அப்ப தமிழ்நாடு அரசு ஸ்ட்ராங்கா சொல்லுது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு. காங்கிரஸ் நாடாளுமன்றத்தை தொடர்ந்து போர்க்கொடி எழுப்புகிறது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு. பீகார்ல எலெக்ஷன் வரப்போகுது, பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணுங்கிறத ஒரு முக்கிய அவங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே காங்கிரஸ் கொடுத்துட்டாங்க மேனிபெஸ்டோல. அப்ப பாக்குறாரு, பீகார் தேர்தலில் தோல்வி அடைந்தால் மானம் கப்பல் ஏறிவிடும், ராஜ்யசபாவில பாஜகவிற்கு பெரும்பான்மை இழக்கும், நாம நினைக்கிற ஆட்டத்தை ஆட முடியாது, நாம நினைக்கிற சட்டத்தை எல்லாம் நிறைவேற்ற முடியாது, மாநிலங்களவையிலும் சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டால் தான் அது சட்டமாக்கப்படும், எப்படியாவது பீகார் தேர்தலில் வெற்றி பெற்றாக வேண்டும், என்ன செய்யறது, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தயார்னு அறிவிக்கிறார். இதுதான் நாடகம். சார், ஏன் சார் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்? ஒரு பக்கம் எல்லாரும் சாதியை ஒழிக்கணும்னு பேசுறீங்க, இன்னொரு பக்கம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு பேசுறீங்க அப்படின்னு ஒரு கூட்டம் வருது. ரெண்டுக்கும் தெளிவா விளக்கம் சொல்றேன், நல்லா கேட்டுங்க, ரொம்ப முக்கியமான வீடியோ, புரியும். சாதி என்பது ஒழியணும் அப்படிங்கிறது சாதிய உணர்வு, சாதி வெறி, சாதி வெறியால் நடக்கக்கூடிய மோதல்கள், படுகொலைகள், இதெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டியவை. சாதிங்கிறது சோத்துல எழுதப்பட்ட எழுத்தல்ல போய் அழிச்சிட்டு வர்றதுக்கு, பென்சிலை வச்சு எழுதுன எழுத்தல்ல ரப்பரை வச்சு அழிக்கிறதுக்கு. சாதிய வெறி, சாதிய அந்த ஆதிக்கம்லாம் எங்க உறைஞ்சிருக்குன்னா எல்லாருக்கும் தலைக்குள்ள உறைஞ்சிருக்கு, மண்டக்குள்ள. அது தொடர் உரையாடல்களின் மூலமாக முறியடிக்கப்பட வேண்டியது, அது வேற. சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் நடத்தணும்னு கேட்கிறோம்னா, இந்தியாவில் இன்னமும் கூட ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் எல்லா அரசு துறைகளிலும் கோலோச்சு கொண்டிருக்கிறது. ஆமா, எல்லா அரசு துறைகளிலும். ஆனா எண்ணிக்கையில அவங்க மிக மிக சொற்பமாக இருக்கிறார்கள். 120 கோடி ஜனத்தொகையில அவங்களுடைய எண்ணிக்கை மிக மிக குறைவு.
சில மாநிலத்துல 3%, சில மாநிலத்துல 5%, சில மாநிலத்துல 7%, ரொம்ப குறை. ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் பாத்தீங்கன்னா அவங்க மிக சொற்பம். ஆனா அவங்க தான் ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய ஆட்சி அதிகாரத்தை தீர்மானிக்கிறார்கள். என்னப்பா டேட்டா இருக்கு? வா, அதுக்குதான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்றோம். அந்த டேட்டா வந்துரும்ல, என்னென்ன சாதிகளுடைய எண்ணிக்கை எவ்வளவுன்னு தெரிஞ்சிரும்ல. தெரிந்த பிறகு எந்தெந்த சாதிக்காரன்லாம் இன்னும் எந்த பலனையும் அனுபவிக்காம ரோட்ல நிக்கிறான், ஒரு குறிப்பிட்ட சாதி மட்டும் எல்லாவற்றையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற உண்மை வெளியில் வரும். அந்த உண்மை வெளியில வந்துடக்கூடாதுன்னு பயந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய முன்னேறிய வகுப்பு இவ்வளவு நாள் இதை தடுத்துட்டு இருந்துச்சு. நாடாளுமன்றத்துல ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. ராகுல் காந்தி இதை வந்து டேட்டாவா வாங்கி போட்டார், டேட்டாவை எடுத்தே பேசினார். ஒன்றிய அரசினுடைய செக்ரட்டரிஸ் 89 பேர் இருக்கிறாங்க முக்கியமான பொறுப்புகள்ல. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நிதித்துறை செயலாளர், உள்துறை செயலாளர், இப்படிலாம் சொல்றோம் இல்லையா? இப்படி செக்ரட்டரிஸ் ஒன்றிய அரசினுடைய யூனியன் கவர்மெண்ட் பாஜக அரசுல 89 பேர் இருக்கிறாங்க மொத்தமா. பவர்ஃபுல், அவங்க தான் நாட்டையே வழி நடத்தக்கூடியவர்கள், இவங்க தான் நாட்டையே ஆளுகிறார்கள். நல்லா புரிஞ்சுங்க, இவங்க தான் எல்லாமே ஆளினால். இந்த 89 செக்ரட்டரிஸ்ல ஷெட்யூல் ட்ரைப் வெறும் 3 பேர். எவ்வளவுங்க? வெறும் 3 பேர். ஷெட்யூல் காஸ்ட் தலித் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஒருத்தர். பட்டியல் சமூகம் எத்தனை? ஒன்னே ஒண்ணு. ஓபிசி ஒருத்தருமே கிடையாது. இதுதான் முக்கியம். இங்க ஓபிசி பல பேர் என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, எஸ்சி எஸ்டிக்கு தான் எல்லாத்தையும் அள்ளி கொடுக்காங்க போல இருக்கு, நம்ம கிட்ட இருந்து எஸ்சி எஸ்டி எல்லாத்தையும் பறிச்சிடறாங்க அப்படின்னு ஓபிசி நினைக்கிறாங்க. ஓபிசி அப்படின்னா அப்ப தமிழ்நாட்டுல புரியுற மாதிரி சொல்லணும்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களை சேர்ந்த சகோதரர்கள், நாடார் சமூகமோ அல்லது கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகமோ அல்லது வன்னியர் சமூகமோ, இந்த மாதிரி சமூகங்களில் இருந்து, இது தமிழ்நாட்டுல, இது மாதிரி வட இந்தியாவில இன்ன பிற சமூகங்கள் எடுத்துங்க, இப்படிப்பட்ட சமூகங்களில் இருந்து ஒருவர் கூட இந்த பொறுப்புகளில் இல்லை. அப்ப மீதி எல்லாம் யார் சார் இருக்கா? ஒரு தலித்து, 3 ஷெட்யூல் ட்ரைப், 4 பேர். அப்ப மீதி 89 பேர்ல அந்த 4 பேர் போக மீதி யாரு யாருன்னு உங்களுக்கே தெரியும். ஆமா, எல்லாம் அவங்க தான் உட்காந்துருக்காங்க. அப்படின்னா என்ன? சரி, இது வந்து எங்க சார்? இது ஒண்ணு எடுத்துட்டு ஏதாவது பேசாதீங்க சார். நீதிபதிகள் நியமனத்துல சொல்றாங்க, 2018ல இருந்து 2022 வரைக்கும் ஊடகங்களில் வந்த செய்தி, 2018ல இருந்து 2020 வரைக்கும் நீதிபதிகள் நியமிக்கிறாங்க. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் ஹைகோர்ட்ல எவ்வளவு போட்டிருக்காங்க தெரியுமா? டோட்டலா 424 நீதிபதிகள். யாரு?
முன்னேறிய வகுப்பினர். 424 நீதிபதிகள் முன்னேறிய வகுப்பை சேர்ந்தவர்கள். 79% அவங்க தான். அதர் பேக்வேர்ட் கிளாஸஸ், நான் இப்ப சொன்னேன் தமிழ்நாட்டுல பிசி, எம்பிசி, ஓபிசி இந்த மாதிரி சமூகங்கள் எல்லாம் சேர்த்து மொத்தமா 57 நீதிபதிகள். இது சொல்றது நான் இந்தியா முழுக்க சொல்லிக்கிட்டு இருக்கேன், தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியா முழுக்க. இந்தியா முழுக்க 424 நீதிபதிகள் அவங்க. 57 நீதிபதிகள் தான் பிசி, எம்பிசி, ஓபிசி. மொத்த மக்கள் தொகையினுடைய விழுக்காட்டுல, அதாவது மொத்தமா இந்த நீதிபதிகள் நியமனம் நடந்திருக்குல்ல, மொத்தம் எவ்வளவு நீதிபதி, அதுல இவங்க மட்டும் எத்தனை பர்சன்டேஜ்னு பாத்தீங்கன்னா 79% அவங்க தான். 11% தான் பிசி, ஓபிசி, எம்பிசி. மைனாரிட்டி வெறும் 14 நீதிபதிகள். பர்சன்டேஜ்ல பாத்தீங்கன்னா வெறும் 2.6. ஷெட்யூல் காஸ்ட் வெறும் 15 நீதிபதிகள். இங்க இருக்கக்கூடிய தமிழ் தேசிய தலைவர்கள் யாரை எதிரியா காட்டுறாங்கன்னு கேட்டீங்கன்னா அருந்ததியர்களை, விளிம்பிலும் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய அருந்ததியர்கள் ஏதோ இவங்களுடைய எல்லாவற்றையும் பறித்து கொண்டதாக சில தமிழ் தேசிய போலி தலைவர்களும் தென் மாவட்டங்களை சேர்ந்த, நான் ரொம்ப தெளிவா சொல்றேன், ஏன்னா தலித் லீடர்ஸ் சொன்னா நீங்க வந்து எல்லாரும் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. நீங்க வந்து மிக தொடர்ச்சியாக அருந்ததியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீட்டை எதிர்த்து வந்து கொண்டிருக்கக்கூடிய டாக்டர் கிருஷ்ணசாமி உள்ளிட்ட தலைவர்களும் யாரை எதிரியா நினைக்கிறாங்க? அருந்ததியர்களால தங்களுடைய. ஆனா பாஜக எதிர்த்து இவங்க கேட்க மாட்டாங்க. ஆனா பாஜக ஆட்சியில நீங்க வந்து ஷெட்யூல் ட்ரைப் வெறும் 7 பேரு, ஷெட்யூல் காஸ்ட் வெறும் 15 பேர் நீதிபதிகள். ஒட்டுமொத்தமா பர்சன்டேஜ்ல பாத்தீங்கன்னா வெறும் 2.8%, வெறும் 1.3% ஷெட்யூல் ட்ரைபு. அப்ப மொத்தமுள்ள 537 நீதிபதிகளில் 424 நீதிபதிகள் அவர்கள். நீங்க என்ன பேச போறீங்க? இதுதான் இங்க இருக்கக்கூடிய சிக்கல். இதே மாதிரி ஐஏஎஸ் எடுத்துங்க, ஐபிஎஸ் எடுத்துங்க, ஒன்றிய அரசுடைய ஐஐடியில இருந்து ஒன்றிய அரசுடைய உயர் கல்வி நிறுவனங்கள் எடுங்க. சரி, அமைச்சர் பதவிகள்ல பாருங்க, அமைச்சர் பதவிகள் எடுங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் தேர்தலில் நிற்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஜெய்சங்கர் தேர்தலில் நிற்க வேண்டிய அவசியமே அவருக்கு வராது. வெளியுறவுத்துறை அமைச்சர், நிதி அமைச்சர். ஆனா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனும் அண்ணாச்சி நயினார் நாகேந்திரனும் தெரு தெருவா அலைவாங்க வெயில்ல. அவங்களுக்கும் சேர்த்தா நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அவங்க தோல்வி அடைந்தாலும் அவங்களுக்கு என்ன கிடைக்காது? இவங்க தேர்தலிலே நிக்காம இவங்களுக்கு எல்லா விதமான உயர்ந்த பதவிகளும் கிடைக்கும். இதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. நல்லா புரிஞ்சுங்க. அப்ப இது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படுகின்ற பொழுது இந்தியாவினுடைய வரி வருவாய் பெருவாரியாக பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய உழைப்பின் மூலம் உருவாகக்கூடிய ஒரு பெரும் பொருளாதாரத்தை ஒரு சில குறிப்பிட்ட மேல்தட்டு மக்கள் மட்டும் அதை அனைத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், சுரண்டி கொண்டிருக்கிறார்கள். அதுல வந்து அதிகாரம் செலுத்தக்கூடிய இடத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா இதுக்கு எது தீர்வு? நடத்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இந்தியா முழுக்க எந்தெந்த சாதிகள் எவ்வளவு இருக்கிறாங்கன்னு பாரு. எல்லா சாதிகளுக்கும் ரெப்ரசன்டேஷன் கொடுக்கலாம், தப்பு இல்லை, இன்க்ளூடிங் பார்ப்பனர்கள். நான் என்னுடைய நிலைப்பாடு அதான், அதுதான் வந்து சமூக நீதி பார்வை, இன்க்ளூடிங் பார்ப்பனர்கள், எல்லா சாதிகளுக்கும். இப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீங்க வந்து இடஒதுக்கீட்டிற்குள் வராத இன்ன பிற சமூகங்களுக்கு சேர்த்து இடஒதுக்கீடு கொடுங்கிறேன். இடஒதுக்கீடு இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல சில சமூகங்கள், அவங்களுக்குமே அவங்களுடைய பர்சன்டேஜ் என்ன மக்கள் தொகையில? நீங்க என்ன 3% இருக்கீங்களா, மொத்தத்துல உங்களுக்கு 3%. நீங்க என்ன 1.5% இருக்கீங்களா, மொத்தத்துல 1.5%. நீங்க 2% இருக்கீங்களா, 2%. ஏதேனும் ஒரு சமூகம் 20% இருக்கா, 20%. ஒரு சமூகம் 10% இருக்கா, 10%. அப்ப கணக்கெடுப்பு நடத்தி எல்லா சமூகங்களுக்கும் அவரவருடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப நம்ம பிரித்து வழங்கி விட்டால் எல்லா சமூகங்களும் பயன்பெறும் இல்லையா? அதுதான் மக்கள் தொகை கணக்கெடுப்பினுடைய, இது எல்லோருக்கும் சமநீதி. ஆனா இதை நடத்தாம வச்சுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் கோலோச்சி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காக இதை நம்ம கேட்டோம். தமிழ்நாடு முதலமைச்சர் இதை தொடர்ந்து இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லிட்டார், இது பீகார் தேர்தலுக்காக நடத்தப்படும் நாடகம்ட்டார். அவருக்கு தெரியாதா என்ன? பீகார் தேர்தலுக்காக தான் நாடகம் நடத்துறாங்க. எவ்வளவு இதை வந்து நான் முன்னாடி வீடியோ போட்டப்ப கெக்க பிக்கன்னு ஒரு 2-3 பேர் வந்து சிரிச்சு வச்சுக்கிட்டு அவன் ஏதோ புத்திசாலி மாதிரி நினைச்சதுக்கு பதிலாக சொல்லிட்டு இருந்தாங்க. ஒன்றிய அரசுக்கு தாங்க அந்த அதிகாரம் இருக்குது, ஒன்றிய அரசு எல்லோரும் நோக்கி கேட்போன்னு கேட்கல. நீதிமன்றம் சொல்லிச்சு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி, அதையும் எடுத்து சொன்னேன், அப்பவும் கேட்கல. இப்போ ஒன்றிய அரசு வழிக்கு வந்திருக்கு. ஏன்னா இவங்க யாரும் ஒன்றிய அரசு அடிச்சிட மாட்டாங்க, ஒன்றிய அரசு கேட்ட மாட்டாங்க, வாயில புண்ணு வந்துடும். ஒன்றிய அரசு கேட்டா, பிஜேபியை கேட்டா வாயில புண்ணு வந்துடும். ஆமா, திமுக என்ன வேணாலும் திட்டிக்கிட்டே இருப்பீங்க. எது எப்படி ஆகினும் மகிழ்ச்சி. நீங்க வந்து வேளாண் சட்ட திருத்த மசோதாவை மோடி கொண்டு வந்தார், கடும் எதிர்ப்பு விவசாயிகள். அந்த சட்ட திருத்த மசோதாவை அவர் திரும்ப பெற்றார். இது நடத்தவே மாட்டேன், நடத்த சொல்வதே வந்து பிளவுவாதம், பிளவுவாத கருத்து அப்படின்னு சொன்னார். இப்பொழுது சாதிவார் கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்ற இடத்திற்கு வந்திருக்கிறார். இதனுடைய விலை உங்களுக்கு புரியுதா? ஒன்றியத்தில் பாஜக தனித்த பெரும்பான்மையோடு ஆட்சியில் அமரவில்லை. அதுக்கே இவ்வளவு சமரசம் பண்ணி கொஞ்சம் இறங்கி வர்றாங்க, மக்களினுடைய குரலுக்கு கொஞ்சம் மதிப்பு கொடுக்குறாங்க, கொஞ்சம் செவி கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் நீங்க யோசிச்சு பாருங்க, பாஜக இல்லாத ஆட்சி அமைஞ்சா, பாஜக ஆட்சியில தான் இருக்குது, ஆனா கூட்டணி தயவோடு ஆட்சியில் இருக்கின்ற பொழுதே இவ்வளவு நன்மை நடக்குது அப்படின்னா, பாஜக ஆட்சியிலே இல்லைன்னா இந்தியாவுக்கு எவ்வளவு நன்மை நடக்கும் என்று புரிந்து கொள்ளுங்கள். நாம் பாஜக ஆட்சியை அகற்றும் வரை, இந்த மண்ணிலிருந்து பாஜக ஆட்சி அகலும் வரை இந்தியாவிற்கு விடிவு காலம் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.